தமிழக மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே செக்அப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு செக்அப் பண்ணி விட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்க்கலாம். ஏப்ரல் மாதம் 14.4.2025 ஆகிறதுங்க. நம்ம தமிழகத்தில் இன்று மதியம் அதிகமான வெப்பநிலை பதிவாகலாங்க. எல்லா மாவட்ட மக்களும் தயவு செய்து கவனமாக இருங்க. வட உள் மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம் எல்லா இடங்களும் தற்பொழுது அதிகமான வெப்பநிலை உயர்ந்து வருகிறது. நிச்சயமாக மழை பொழிவு இப்போ எல்லாரும் மழை வந்து எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. என்ன சார் இது, வெயில் வந்து அதிகமாக அடிக்குது, வெயில் கடுமையாக அடிக்குது, ஆனால் மழை வர மாட்டேங்குது, பரவலும் பெய்ய மாட்டேங்குது. எல்லா ஊர்லேயும் மழை பெய்யுது, ஆனால் என் ஊரில் பார்த்தீங்கன்னா மழை ஒதுக்குது. ஸோ அதை பார்க்கலாங்க. அதாவது நம்ம தமிழகம் முழுவதும் எங்கும் ஒதுக்காமல் மழை பெய்யணும்னா ஒன்று ஒரு லோ சிஸ்டம் நம்ம தமிழக பக்கத்தில் இருக்கணும். குறிப்பாக இலங்கை, அப்படி இல்லைன்னா நம்ம தமிழக பக்கத்தில் அருகே ஒரு வளிமண்டல சுழற்சியோ ஒரு காற்று சுழற்சியோ ஒரு தாழ்வு பகுதியோ இருக்கணும். ஸோ அப்படி மழை தரக்கூடிய சிஸ்டங்கள் ஏதாவது நம்ம தமிழக அருகே இருந்தால் நம்ம தமிழ்நாட்டிற்கு அதிகமான மழை கொடுக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சிஸ்டமும் இல்லைங்க. நம்ம தமிழகத்தில் இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வங்கக்கடலையும் சரி அரபிக்கடலையும் சரி உயரழுத்தங்கள் மட்டும்தான் இருக்குது. பெரும்பாலும் மழை தரக்கூடிய சிஸ்டங்கள் எதுவுமே இல்லை. ஸோ அப்படி இருக்கும்பொழுது நம்ம தமிழகத்தில் உயரக்கூடிய வெப்பநிலையை பார்த்தீங்கன்னா அதிகமாக தான் இருக்குது. அந்த வெப்பநிலை தான் அது வந்து மழையாக மாறி இந்த அரபிக்கடல் காற்று வந்து ஓரளவு குளிர்வித்து சில இடங்களை மட்டும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மழை கொடுத்து வருகிறது. ஆனால் இந்த இந்திய பெருங்கடல் நீராவி காற்று வரணும். பரவலாக மழை பெய்யணும்னா ஒன்று இந்திய பெருங்கடல் நீராவி காற்று வரணும். ஸோ அப்படி இல்லைன்னா மழை தரக்கூடிய சிஸ்டங்கள் ஏதாவது இருக்கணும். இந்த இரண்டில் ஏதோ ஒன்று இருந்தாலே அதிகமான மழை கிடைக்கும். இந்த இரண்டுமே இப்போ இல்லை. அதாவது ஈரப்பதம் காற்றுமே நீராவி காற்றும் வரல. இரண்டாவது மழை தரக்கூடிய எந்த ஒரு சிஸ்டம் நம்ம தமிழக பக்கத்தில் இல்லை. ஸோ இப்படி இருக்கும்போது வானிலை அமைப்புகள் நம்ம தமிழகத்தில் செட் ஆகணும். செட் ஆனால் மட்டுமே நம்ம தமிழ்நாட்டுக்கு எங்கும் ஒதுக்காமல் உங்களுக்கும் மழை பெய்யும், பக்கத்துலேயும் மழை பெய்யும், எல்லா ஏரியாவுக்கும் மழை கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சிஸ்டமும் இல்லைங்க. ஸோ இதனால் நம்ம தமிழகத்திற்கு இன்று முதல் வரும் நாட்களில் மழை வந்து எதிர்பாருங்க. கண்டிப்பாக மழை பெய்யும். ஆனால் சில இடங்களில் மட்டும் மழை பெய்யும். குறிப்பாக வட உள் மாவட்டங்களில் இன்று முதல் வரும் நாட்களில் மழை பெய்யும். டெல்டாவில் சில இடங்களில் கண்டிப்பாக மழை உண்டு. தென் மாவட்டங்களில் சில இடங்களில் கண்டிப்பாக மழை உண்டு. நேற்று வந்து திருநெல்வேலியில் மழை வந்து வலுவான மழையாக பெய்தது. இன்றும் திருநெல்வேலி மற்றும் தென் மாவட்டங்களில் மழை வந்து எதிர்பாருங்க, கண்டிப்பாக மழை வரும். மேற்கு மாவட்டம் எல்லா இடங்களுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. ஆனால் மழை வந்து பரவலாக நீண்ட பரவலாக மழை உருவாகாது. சில இடங்களில் மட்டும் மழை வந்து தீவிரமாக காணப்படுங்க. எனவே நிச்சயமாக இந்த அரபிக்கடல் காற்று பார்த்தீங்கன்னா சில இடங்களில் மட்டும் மழை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த இந்திய பெருங்கடல் நீராவி காற்று வந்தால் மட்டுமே அதிகமான மழை வந்து கொடுக்கும். ஆனால் தற்பொழுது வரைக்கும் இந்திய பெருங்கடல் நீராவி காற்று வரவில்லை. இதனால் மழை வந்து கொஞ்சம் தீவிரம் இல்லாமல் தான் இருக்கும். நிச்சயமாக தயவுசெய்து கொஞ்சம் பொறுமையாக இருங்க. வரக்கூடிய மாதங்களில் கண்டிப்பாக இந்த தென்மேற்கு பருவம் தொடங்கும் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் அந்த தென்மேற்கு பருவம் நெருங்கும் பொழுது நிச்சயமாக நல்ல மழை எதிர்பார்க்கலாம். எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களும் கண்டிப்பாக அதிகமான மழை கிடைக்கும். நிச்சயமாக வரக்கூடிய நாட்களாக இருக்கட்டும், வரக்கூடிய மாதங்களாக இருக்கட்டும், அதிகமான மழை வந்து காத்திருக்கு. ஸோ கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நம்ம சொன்னதான் பரவலாக மழை பெய்யணும், எல்லா இடங்களுக்கும் மழை பெய்யணும். இப்போ பார்த்தீங்கன்னா பல்வேறு மாவட்டங்களில் இன்னும் மழை வந்து பெய்யாமல் ஒதுக்கிட்டே இருக்குது. இன்னும் தூறல் மழை கூட பெய்யாமல் ஒரு சில பல இடங்கள்லாம் இருக்குது. ஸோ மழை பெய்யாத மாவட்டங்கள் லிஸ்ட் எடுத்தோம்னா இன்னும் அதை சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் கூட ஆகலாம் அந்த லிஸ்ட்டு சொல்கிறதுக்கு. ஏன்னா மழை பெய்யாத இடங்கள் ஏகப்பட்டது இருக்குது. ஸோ இதான் உண்மை. நிச்சயமாக வரும் நாட்களில் சில இடங்களில் மட்டும் மழை வந்து தீவிரமாக காணப்படுங்க. ஆனால் பரவலான மிக நீண்ட பரவலான மழை அப்படிங்கிறது இந்த இந்திய பெருங்கடல் காற்று அது வந்துச்சுன்னா நல்ல நல்ல மழை எதிர்பார்க்கலாங்க. இந்திய பெருங்கடல் காற்று வந்து வரும் நாட்களில் வரலாம், அதிக வாய்ப்பு இருக்குது. நிச்சயமாக கண்டிப்பாக ஏப்ரல் இறுதி அப்படின்னா மே மாதம் முதல் வாரத்தில் கண்டிப்பாக வந்து நல்ல மழை கொடுக்கும். கவலைப்படாதீங்க, சரிங்களா? இந்த அறிக்கையை ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் கேளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
ஸோ அடுத்து பார்க்கலாங்க. நம்ம தமிழகத்தில் தற்பொழுது மதியம் நேரம் ஆகிவிட்டது. வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், குறிப்பாக மேற்கு உள் மாவட்டங்கள் முழுவதும் மிக கடுமையான வெப்பம் தற்பொழுது உயர்ந்து வருகிறது. எல்லா மாவட்ட மக்களும் அடுத்து வரக்கூடிய மணி நேரங்களை கவனமாக இருக்கணும். கண்டிப்பாக இன்று முதல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களாக இருக்கட்டும் அல்லது வரக்கூடிய மாதங்களாக இருக்கட்டும், நிச்சயமாக வெப்பநிலை குறைய வாய்ப்பில்லை, வெப்பநிலை அதிகரிக்கவே அதிக வாய்ப்பு. அதாவது தற்பொழுது 40 டிகிரிக்கு மேலே வெப்பம் தொட்டு விட்டது. இன்று முதல் அடுத்தடுத்து வரும் நாட்களை பார்த்தீங்கன்னா 40 டிகிரிக்கு மேலே தொடுவது உறுதி. எனவே எல்லா மாவட்ட மக்களும் தயவு செய்து கவனமாக இருங்க. ஸோ அடுத்து மழை பொழிவை பார்த்துருவோம். என்ன சார் இது, வெயில் மட்டும் அதிகமாக அடிக்குது, ஆனால் மழை வருமா வராதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மழை வருங்க. நிச்சயமாக வரக்கூடிய நாட்களில் இன்று முதல் வரும் நாட்களில் கண்டிப்பாக மழை எதிர்பாருங்க. ஆனால் பரவலாக வராது. ஏன்னு கேட்டிங்கன்னா பரவலாக மழை கொடுப்பதற்கு அரபிக்கடல் காற்று சாதகம் இல்லை. ஏன்னா அரபிக்கடல் காற்று அப்படிங்கிறது இது பெரும்பாலும் உயரழுத்த காற்று தான். இந்த உயரழுத்த காற்று அப்படிங்கிறது ஒரு வறண்ட காற்றாக இது வந்து தொலை தூரத்திலிருந்து கொஞ்சம் நம்ம பக்கத்தில் இருந்துச்சுன்னா அது வந்து மழை கொடுக்காது. இந்த உயரழுத்தம் குறிப்பாக இந்த மஸ்கட்டு, ஓமன், ஏமன் அந்த நாடுகளுக்கு மிக பக்கத்தில் இருக்குது. அங்கிருந்து வரக்கூடிய காற்று தான் அது வந்து அரபிக்கடல் காற்றாக அப்படியே அரபிக்கடலில் பயணித்து அதை வந்து ஆழ்கடலையும் தாண்டி வருது. ஸோ இது வந்து ஓரளவு கொஞ்சம் மழை கொடுக்கும். இந்த அரபிக்கடல் காற்றால் நம்ம தமிழ்நாட்டிற்கு ஓரளவு மற்றும் மழை கிடைக்கும். ஆனால் அதிக மழை வந்து கிடைக்காது. அதிக மழை பெய்யணும்னா ஒன்று நீராவி காற்று வரணும், அதாவது இந்திய பெருங்கடல் நீராவி காற்று வரணும். அப்படி இல்லைன்னா நம்ம தமிழக பக்கத்தில் ஏதாவது ஒரு லோ சிஸ்டம் இருக்கணும். அதாவது வளிமண்டல சுழற்சியோ அப்படி இல்லைன்னா ஒரு காற்று சுழற்சியோ இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சிஸ்டம் நம்ம தமிழக பக்கத்தில் இல்லைங்க. நம்ம தமிழகத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பெரும்பாலும் இப்போ வந்து வங்கக்கடலில் கூட உயரழுத்தம் இப்போ உருவாகிட்டு இருக்கு.
எனவே கண்டிப்பாக இன்று முதல் வரும் நாட்களில் மழை கண்டிப்பாக பெய்யுங்க. ஆனால் பரவலாக பெய்யாதுங்க. அதிகபட்சம் சற்று பரவலாக கூட மழை பெய்யலாங்க. ஆனால் மிக நீண்ட பரவலாக தமிழகம் முழுவதும் மையமாக வைத்து மழை வராதுங்க. ஏன்னா நீராவி காற்று சாதகம் இல்லை. இப்போ வந்து ஓரளவு நீராவி காற்று அரபிக்கடல் காற்றில் மட்டுமே நம்ம தமிழகத்திற்கு தற்பொழுது மழை பெய்து வருகிறது. நிச்சயமாக இந்த இந்திய பெருங்கடல் நீராவி காற்றானது நம்ம தமிழகம் நோக்கி கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக திசை திரும்ப நம்ம தமிழகம் நோக்கி கண்டிப்பாக வருங்க. கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் வரக்கூடிய மாதங்களில் கண்டிப்பாக தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்னாடி நம்ம தமிழகம் முழுவதும் பரவலாக மிக நீண்ட பரவலாக மழை பெய்துவிடும். எனவே கவலைப்படாதுங்க, சரிங்களா? நிச்சயமாக இந்திய பெருங்கடல் நீராவி காற்று அதிகமான மழை கொடுக்கும். கண்டிப்பாக வரக்கூடிய மாதம் அதை கண்டிப்பாக வந்துதான் ஆகணும். ஏன்னா வேறு வழியே இல்லை. அதை ஏன்னா தென்மேற்கு பருவமழை தொடங்க போகுது, தென்மேற்கு பருவமழை நெருங்கி வந்துகிட்டு இருக்கு. நிச்சயமாக தென்மேற்கு பருவமழை காற்று அந்த இந்திய பெருங்கடல் நீராவி காற்று நம்ம தமிழ் நோக்கி வந்து தான் ஆகணும். எனவே இதனால் தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்னாடியே அந்த இந்திய பெருங்கடல் காற்று வந்துடும். ஸோ அப்படி வந்துச்சுன்னா நிச்சயமாக கண்டிப்பாக மழை கொடுக்கும். இனிமேல் கவலைப்படாதீங்க. இந்த இந்திய பெருங்கடல் காற்றால் இப்போ பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில் கூட அந்த அளவுக்கு மழை இல்லை. நம்ம தமிழகம் மட்டும் இல்லைங்க, வட இந்தியாவில் கூட சுத்தமாக மழை இல்லை. இப்போ எங்கே நம்ம உலகத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியாவில் அதிகமாக மழை இல்லை. பெரும்பாலும் வட இந்தியாவில் கூட சில இடங்களில் மட்டும்தான் மழை பெய்யுது. தமிழகத்தில் கூட தென்னிந்திய இடங்களில் கூட சில இடங்களில் மட்டும்தான் மழை பெய்யுது. ஆனால் அதிகமான மழை பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர், மலேசியா, அது மட்டும் இல்லாமல் இந்த சிங்கப்பூர், மலேசியா அங்கே பார்த்தீங்கன்னா தினமும் மழை பெய்து வருகிறது. தினசரி மழைங்க. சிங்கப்பூரில் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் பக்கம் போனீங்கன்னா சிங்கப்பூர், இந்த மலேசியா பக்கம் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது மட்டும் இல்லாமல் இந்த தாய்லாந்து இங்கெல்லாம் தினமும் மழை என்பது அப்படியே கொட்டி தீர்த்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா அதற்கெல்லாம் என்ன காரணம்? அங்கே வந்து காற்று சாதகமாக இருக்குது. அதாவது இந்திய பெருங்கடல் நீராவி காற்றும் போது பசிபிக் பெருங்கடல் காற்றும் நீராவி காற்றும் வருது. இப்போ இரு காற்று சந்திப்பால் அங்கே வந்து பெருமழை வந்து பார்த்தீங்கன்னா தினமும் கொட்டி தீர்த்துக்கிட்டு இருக்கு. சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாந்து, இந்த ஏடன் வளைகுடா பகுதி, அந்தமான கடலோர பகுதி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தினமும் மழை கொட்டி தீர்த்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதே போல் நம்ம தமிழ்நாட்டிற்கும் அதே போல் சாதகம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக நல்ல மழை கொடுத்துருக்கோம். ஆனால் இப்போ வந்து பெரும்பாலும் அதற்கு வந்து சாதகம் கொடுக்கப்படவில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்திய பெரு நீராவி காற்று வரல. இது பெரும்பாலும் அரபிக்கடல் காற்றால் மட்டுமே மழை இப்போ வந்து பெஞ்சிட்டு இருக்கு. எனவே கவலைப்படாதீங்க. வரக்கூடிய மாதங்களில் கண்டிப்பாக இந்திய பெருங்கடல் காற்றால் நம்ம தமிழ்நாட்டிற்கு அதிகமான மழை கிடைக்கும். வட இந்தியா, இந்தியா மற்றும் தென்னிந்தியா, தமிழகம், இலங்கை எல்லா இடங்களுக்கும் எல்லா மாநிலங்களுக்கும் நிச்சயமாக வரக்கூடிய மாதங்களில் மழை கொடுக்கும். தமிழகம் முழுவதும் நிச்சயமாக மழை கொடுக்கும். கவலைப்படாதீங்க. ஸோ அடுத்து இன்று பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய மணி நேரங்களில் மழை படிப்படியாக படிப்படியாக தீவிரமடைய காத்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மழை மேகம் உருவாகி வருகிறது. குறிப்பாக வட உள் மாவட்டங்களில் தற்பொழுது மழை மேகம் மெல்ல தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. வரக்கூடிய மணி நேரங்களில் இன்று மாலை மற்றும் இரவு ஒரு 11 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சென்னை, திருத்தணி, காஞ்சிபுரம் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக வட உள் மாவட்டங்களை பெரும்பாலான கனமழை எதிர்பார்க்கலாங்க. சித்தூர், வேலூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் கர்நாடக எல்லையோர மாவட்ட மக்கள் கவனமாக இருக்கணும். இன்று கண்டிப்பாக மழை வரும், அதிக வாய்ப்பு இருக்குது. அதே போல் தென் மாவட்டம் குறிப்பாக ராஜபாளையம், மதுரை, மணப்பாறை, திண்டுக்கல், திருநெல்வேலி, நாகர்கோவில், விளாத்திக்குளம், ராஜபாளையம், திசையன்விளை மற்றும் பெரும்பாலும் தென் மாவட்டம் உள்ளே கண்டிப்பாக மழை பெய்யும். மதுரை மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க, இன்றைக்கி கண்டிப்பாக மழை வருங்க. மதுரை, மணப்பாறை, திண்டுக்கல், வேடசந்தூர், போடிநாயக்கனூர், தேனி மாவட்டம், அதே போல் ராஜபாளையம், தென்காசி, சிவகாசி, விருதுநகர், கோவில்பட்டி, கடையநல்லூர், திருநெல்வேலி, நாகர்கோவில், கன்னியாகுமரி மாவட்டம். இன்னைக்கு பெரும்பாலும் தென் மாவட்டம் உள்ளே மழை பெய்வது உறுதி. நேற்று எப்படி திருநெல்வேலியில் மழை பெய்யுது, இன்றைக்கும் அதே போல் தென் மாவட்டம் ஏகப்பட்ட இடங்களில் நேற்று ஒதுக்கப்பட்ட இடங்கள் கண்டிப்பாக மழை பெய்யுங்க. திருச்சிராப்பள்ளி மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம் கண்டிப்பாக மழை இருக்குது. பெரம்பலூர், அரியலூர் கண்டிப்பாக மழை இருந்து. புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி மாநகரம், சமயபுரம், அதே போல் பெரம்பலூர், அரியலூர் அதிக வாய்ப்பு இருக்குது. கரூர் மற்றும் கோயமுத்தூர், பொள்ளாச்சி, திருப்பூர் கனமழை பெய்யலாங்க, அதிக வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலும் இன்றைக்கி வந்து உள் மாவட்டங்கள், அதாவது ஈரோடு, கோயமுத்தூர், கரூர், திருச்சி, தஞ்சாவூர், பெரம்பலூர், நெய்வேலி, திருவண்ணாமலை, வேலூர், கள்ளக்குறிச்சி, சேலம் மாவட்டம், பெரும்பாலும் மேற்கு உள் மாவட்டங்கள் முழுவதும் இன்றைக்கி வந்து கனமழை பெய்யலாங்க, அதிக வாய்ப்பு இருக்குது. இனி வரக்கூடிய மணி நேரங்களில் கவனமாக இருங்க. டெல்டா மாவட்டங்களுக்கு கடலோரம் கொஞ்சம் குறைவான ஒரு வாய்ப்பு தான். கடலோர மாவட்ட மக்கள் எதற்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க. கடலோரத்தில் கொஞ்சம் வலுவான அந்த காற்று, கிழக்கு காற்று நுழையும் என்பதனால இந்த கிழக்கு காற்று தான் மேற்கு மாவட்டங்களுக்கு போய் மழை கொடுக்கும். இதனால் கிழக்கு மாவட்டங்களுக்கு கொஞ்சம் வாய்ப்பு குறைவாக இருக்குது. இருந்தாலும் மேற்கு உள் மாவட்டங்களுக்கு அதிக வாய்ப்பு. கிழக்கு மாவட்ட மக்களும் கவனமாக இருக்கணும். கிழக்கு கடலோர மாவட்ட மக்களும், நெய்வேலி, நாகப்பட்டினம் இந்த மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. தெற்கு ஆந்திராவிலிருந்து கூட மழை வரலாம். இன்றைக்கி வந்து தெற்கு ஆந்திராவிலிருந்து கூட மழை வர வாய்ப்பு இருக்குது. எனவே கவனமாக இருங்க. நன்றிங்க. அடுத்தடுத்து அறிக்கைகள் தவறாமல் பெற நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தை ஸ்கிப் பண்ணிவிட்ருங்க. நன்றிங்க.